வால்பாறை தொகுதியில் இடைத்தேர்தல் நடக்குமா? seeman போல விளக்கம் கொடுத்த தேர்தல் ஆணையம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். முதல்ல வால்பாறை தொகுதியில் என்ன நிகழ்வு நடந்தது, எதற்காக இடைத்தேர்தல் தேவை அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த விளக்கத்தை சொல்வதற்கு முன்னாடி அந்த இடைத்தேர்தலுக்கான காரணத்தை நம்ம தெளிவுபடுத்துவோம். வால்பாறை தொகுதியில் அதிமுக எம்எல்ஏ அமுல் கந்தசாமி அவர்கள் தான் ஆட்சி செய்து வந்தார். அறுபது வயது மதிக்கத்தக்க அவர் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமாயிருந்தாங்க. கேன்சர் உள்ளிட்ட பாதிப்புகள் கடந்த பத்து நாட்களாக அவரை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற வைத்து வந்தனர். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அனைத்து கட்சி அரசியல் தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வந்திருந்தாங்க. இதனிடையே அதிமுக எம்எல்ஏவாக பொறுப்பு வகித்து வந்த அமுல் கந்தசாமி திடீரென உயிரிழந்திருப்பதால அந்த வால்பாறை தொகுதி வந்து இடம் காலியாக இருக்கு அப்படின்னு பதிவு செய்கிறாங்க. ஸோ அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இப்போ இந்த சூழல்ல காலியாக இருக்கிற இந்த ஒரு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஈரோட்டில் இரண்டு முறை இடைத்தேர்தல், விக்கிரவாண்டியில் ஒரு இடைத்தேர்தல் சொல்லிட்டு எப்பெல்லாம் இடம் காலியாகுதோ அப்பெல்லாம் ஒரு இடைத்தேர்தல் நடக்கிறது தொடர்ச்சியா நடந்த வண்ணம் இருக்கு. அதனால இங்கும் இடைத்தேர்தல் நடக்குமாங்கிற கேள்வி எப்பவும் போல வருது. இப்ப இதற்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல்ங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் எம்எல்ஏ பதவி வந்து அவர் இறந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது தமிழக சட்டமன்ற பதவிக்காலம் மே ஒன்பதாம் தேதியோட முடிவடையும் போது இப்போ இந்த இடைத்தேர்தல்ங்கிறது தேவையில்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்காங்க. இதே போல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தேர்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எளிய பிள்ளைகளுக்கு பணம் செலவழிக்க முடியாமல் ஒரு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு. ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை அப்படின்னும் போது நம்ம அதற்கான வேலைகளை சேர்த்து பார்க்குறோம். இடையில இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது அவருக்கு அடுத்து யார் இருக்கார்களோ அவர்களை நீங்கள் வந்து அந்த பதவி காலத்தை கொடுத்துடலாம் அப்படின்றது தான் இயல்பு. அப்படி இல்லை அப்படின்னா தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்துகிறவங்க அதற்கு யாரெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு காரணமாகறாங்களோ, இப்போ இறந்தவருக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆனால் கட்சியை விட்டு ஒருத்தவங்க வேற ஒரு கட்சி மாறுறதுக்குலாம் ஒரு இடைத்தேர்தல் வருது அப்படின்னும் போது நம்ம அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவர்களது பணத்தை வாங்கி தான் அந்த தேர்தலை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ அதே போல் ஒரு விளக்கத்தை தான் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு வருடம் தான் இருக்குது, இப்போ மறுபடியும் ஒரு இடைத்தேர்தல் வச்சு ஒரு வருடத்திற்காக ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது தேவையற்றதுன்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அண்ட் நீங்கள் வால்பாறை தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் தேவைன்னு நினைக்கிறீங்களா? தேவையான காரணம் என்ன அப்படிங்கிறதும், தேவையில்லை அப்படின்னீங்கன்னா அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பின்னூட்டத்தில் பதிவிடுங்க.